ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நாளைக்கு வந்து ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்ப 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 விசேஷமான நாள். என்ன நாள் சாய்ராம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. நம்ம வழக்கமாக சாயப்பாக்கு அன்னாபிஷேகம் செய்து நம்ம வந்து நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம். அது வந்து நான் இந்த வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன தீப்பொறி வந்து ஒரு பெரிய தீச்சுவாலை ஆன மாதிரி இன்றைக்கும் அது மிக மிக பிரம்மாண்டமாக எனக்கு அது வந்து சேர்றதுங்கும் போது அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது காரணம் சாயப்பா அதை முழுமையாக ஏற்றுக்கிட்டாரு. இதை வந்து பல வீடியோக்களில் வந்து இதை நிறுத்துகிற வண்ணமாக, அதாவது பாபாக்கெலாம் அன்னாபிஷேகம் பண்ண மாட்டாங்க, சிவனுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க, பாபாக்கெலாம் யார் பண்ணுறது, மற்ற எந்த சாமிக்குமே பண்ண மாட்டாங்கங்கிறது ஸ்டாப் பண்ணுற மாதிரி இது ஒரு வீடியோலையும் வந்துச்சு. ஸோ அதற்கப்புறம் இதை மக்கள்கிட்ட இந்த வீடியோ நிறைய போய் சேர சேர எந்த அளவுக்கு அவங்க பண்ணாங்க, அவங்களுக்கு எவ்வளோ அற்புதம் நடந்திருக்கு, இதை முழுமையாக பாபா எப்படி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறத வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த நாள் நாளைக்கு வருது சாய்ராம். ஸோ வர ஐப்பசியில் வர பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். தாராளமாக நம்ம சாயப்பாக்கு செய்யலாம். சாயப்பாவும் மும்மூர்த்திகளின் அவதாரம் தான். ஸோ இது வந்து இதோடைய குழப்பம் எனக்குள்ளே இருக்கிறதுனால நான் இதை பற்றி வீடியோ நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களும் நம்ம சென்டருக்கு வரவங்களுக்கும் நான் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாருமே செய்கிற சாய்ராம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனாலும் எனக்கு வீடியோ போடுறதுல ஒரு சின்ன தயக்கம் மாதிரி இருந்தது. அப்பாட்ட நான் நைட்டு கேட்டேன், அப்பா இது நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு உணர்த்துங்க, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இதை பற்றின ஒரு தெளிவு இருக்கணும், ஸோ இதை எனக்கு உணர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து காலையில் ஒரு புக்கு வந்தது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இதில் வந்து அன்னாபிஷேகம்னா என்ன, அன்னாபிஷேகம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செஞ்சால் என்னென்ன பலன் கிடைக்கும், பொதுவாக அன்னாபிஷேகம் எப்போ எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரம் எனக்கு சாயப்பாவே கொடுத்துருக்காரு. இது வந்து நீ செய்யறது முழுமையாக நான் ஏற்றிருக்கேன், நீ இதை சொல்லு, எனக்கான தெளிவை வந்து சாயப்பா உணர்த்திட்டாரு சாய்ராம். அது நான் ரொம்ப உணர்ந்துட்டேன். இதை என்னுடைய சாய் குடும்பத்தில் நான் ஷேர் பண்ணணும். முதல்ல அன்னாபிஷேகம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இந்த புக்கில் இருக்கிறத படிக்கிறேன், கேளுங்க. இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க சாய்ராம். அன்னமே பரபிரம்மம், அன்னமே தெய்வம் என்று உணவையே தெய்வமாக போற்றுவது நம்ம இந்து தர்மம். தேவையான அளவு உணவை சாப்பிடுவதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. இதனால் உள்ளமும் தெளிவு பெறுகிறது. உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் உணவு அளிப்பவள் எல்லா வல்ல அன்னை ஸ்ரீ நாராயணி லக்ஷ்மி தேவி அவர்கள். ஸோ அன்னத்தின் வடிவில் பரம்பொருள் இருக்கிறது என்று சாம வேதம் போற்றுகிறது. அனைத்து உயிர்களின் பசியை போக்குவதால் பராசக்தியை அன்னபூரணி என்று சிறப்பு பெயர்களால் போற்றி வணங்குகிறோம். வழிபாட்டால் தெய்வ விக்கிரகத்திற்கு பல வகையான அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன.
ஸ்ரீபுரம் ஸ்ரீ நாராயண பீட பீடத்தில் எல்லாம் வல்ல அன்னை நாராயணிக்கு பொதுவாகவே நம்ம என்னென்னலாம் அபிஷேகம் பண்ணலாம், சாயப்பா ஃபோட்டோ விக்கிரகம், அதாவது விக்கிரகமாக இருக்கிற பட்சத்தில் அம்மன் விக்கிரகம் இருக்குது அல்லது சாயப்பா விக்கிரகம் இருக்குது, என்னெல்லாம் அபிஷேகம் பண்ணலாம்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா? ஸோ அதோடைய லிஸ்ட்டே இதில் இருக்குது. இதில் உங்களுக்கு என்னென்ன வீட்டில் இருக்குது, உங்களால் என்ன முடியுதுங்கிறத நீங்கள் அபிஷேகமாக நீங்கள் எடுத்துக்கலாம் சாய்ராம். தூய ஜலம், பசும்பால், தயிர், தேன், இளநீர், நெய், விபூதி, மஞ்சள் பொடி, பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய், திருமஞ்சனம், பஞ்சகவ்யம், அரிசி மாவு, மலர் அபிஷேகம், கனகாபிஷேகம், கலசாபிஷேகம் என பல வகையான அபிஷேகங்கள் நடந்து வருகின்றன. அன்னை நாராயணிக்கு ஸ்ரீ சக்தி அம்மா தினமும் பூஜை செய்வது, மங்கள நாராயணிக்கும் தினமும் சிறப்பு அலங்காரமும் ஆராதனையும் நடந்து வருகின்றன. அன்னாபிஷேகத்தில் சிறப்பான ஒன்றாக அன்னாபிஷேகம் பெரும்பாலான ஆலயங்களில் ஐப்பசி மாதம் வருகின்ற பௌர்ணமி நாட்களில் நடந்து வருகின்றன. சிவபெருமானுக்கு அன்னபூரணி காசி மாநகரில் உணவு அளித்த போது சிவபெருமானை பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகியது. இந்த அற்புதம் நிகழ்ந்ததை ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் ஆலயங்களில் அன்னாபிஷேகம் நடந்து வருகின்றன. அன்னை ஸ்ரீ சக்தி அம்மா பூஜை செய்யும் ஸ்ரீ மங்கள நாராயணிக்கு வருடம் முழுவதும் எல்லா நாட்களிலும் தினமும் அன்னாபிஷேகம் செய்து நாங்கள் சிறப்பித்து வருகிறோம். தினமும் அன்னாபிஷேகம் நடைபெறும் பீடம் சக்தி அம்மாவின் நாராயணி பீடம் என்று குறிப்பிடத்தக்கது. ஒருவர் சாப்பிடும் உணவை பொறுத்து அவரது மனநிலைமையும் அமையும் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட அன்னம் சிறப்பானது. அதை ஒரு பருக்கை கூட வீணாக்காமல் இருக்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துவதே அன்னாபிஷேகம் நமக்கு போதிக்கும் பாடமாகும். இந்த பிரம்மாண்டமான உலகத்தில் பல அண்டங்கள் உள்ளன. அவை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களால் ஆனது. அப்படி எங்கும் நிறைந்த நிறைந்திருக்கும் பஞ்சபூதங்களின் சரியான வகையில் இயக்க செய்வது, அனைத்து உயிர்களுக்கும் தேவையான உணவையும் நீரையும் கிடைக்கச் செய்வது, அன்னை நாராயணிக்கு நன்றி செலுத்துவதே அன்னாபிஷேகம் செய்வதன் ஐதீகமாகும். ஒவ்வொரு வீட்டிலும் வாழும் நாட்டிலும் உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது. தானிய களஞ்சியங்கள் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும். அதற்கு அன்னை நாராயணி அருள் புரிய வேண்டும் என்பதற்காக தினமும் அன்னாபிஷேகம் நடந்து வருகிறது. ஒருவர் சாப்பிடும் உணவு பஞ்சபூதங்களால் உருவாக்கப்படுகிறது. நிலத்தில் விதை விதைக்கப்படுகிறது. அந்த விதை ஆகாயத்தில் இருந்து பெறுகின்ற மழை நீரால் வளர்கின்றன. காற்றினால் கதிர் பிடித்து சூரியன் உஷ்ணத்தினால் பால் இறுகி விளைச்சலை தருகின்றன. காற்றின் உதவியால் கதிரடித்து எடுக்கப்படும் நெல்மணிகள் உமிழ் நீக்கப்பட்டு அரிசியாக சேகரிக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து விற்பனைக்கு சென்று அதை விலைக்கு வாங்கி மக்கள் மண்ணால் செய்த பானையில் நிறைத்து நீர் ஊற்றி காற்றின் உதவியால் எரியும் நெருப்பினால் வெந்து சாப்பிடக்கூடிய பக்குவமாக சாதமாக உருவாகி உணவாகி ஆகாயத்தின் கீழ் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் சாப்பி சாப்பிடும் ஆகாரம் ஆகின்றது. அப்படிப்பட்ட அன்னத்தை அன்னை மங்கள நாராயணிக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் எவ்வளவு மகிமை மிக்கது என்பதை இப்போது ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஐப்பசி மாதம் ஆலயத்தில் நடக்கும் அன்னாபிஷேகம் சிறப்பு பெறுவது எதனால்? ஐப்பசி மாதம் துலா மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஐப்பசி மாதமான துலா மாதத்தில் பௌர்ணமி நாளில் சந்திரன் அதிக பொலிவுடன் ஒளி வீசும் என்பது வானியல் கூறுகிறது. சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. சந்திரன் அம்மாளின் சிரசில் எப்பொழுதும் ஒளியாக இருந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி சந்திர கலையுடன் அருள் புரியும் அன்னைக்கு எல்லா வல்ல அன்னை நாராயணிக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்தை தரி தரிசிப்பது வாழ்வில் கிடைக்கக்கூடிய மகா பாக்கியம். அண்ணா அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதால் ஒவ்வொரு வீட்டிலும் தரித்திரம் நீங்கும், உணவு தட்டுப்பாடுகள் வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், பசி பசி என்று உணவுக்காக ஏங்கும் நிலை வராது, போதிய விளைச்சல் நாட்டில் இருக்கும், நாட்டின் களஞ்சியங்களில் தானிய பற்றாக்குறை இருக்காது, மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள், வாழ்வில் ஆனந்தம் பொங்கி வழியும். எனவே ஒவ்வொருவரும் வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கும் விக்கிரகத்திற்கு அன்னாபிஷேகம் செய்து தரிசித்து வாழ்வில் ஆனந்தமாக ஆரோக்கியத்தையும் பசி பிணி இல்லாமல் வயிறு நிறைந்து மனம் குளிர்ந்து சந்தோஷமாக வாழ்த்திடுவோமாக. என்னங்கம்மா ஒரு நிமிஷம் இருங்க.
சாய்ராம். சாயம்மா கொஞ்சம் கிளம்பிட்டாங்க. வேறு ஒன்றும், நம்ம சென்டருக்கு வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பையனுக்கு இன்றைக்கி பத்து மணிக்கு காலையில் ஆப்ரேஷனாக. ஸோ இங்கே வந்து பிரார்த்தனை வச்சுட்டு விபூதி வாங்கிட்டு போகணும் சாய்ராம், நான் என்னால் முடிஞ்சது நான் உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பிரார்த்தனைக்கு இவங்க உடனே கிளம்பிட்டாங்க. ஏன்னா அது ஒரு ஆப்ரேஷன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. இதுக்கப்புறம் அவங்க அந்த ஆப்ரேஷன் முடிய எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, நாலு மணி நேரம் ஆனாலும் சரி, மூணு மணி நேரம் ஆனாலும் சரி, அவங்க அந்த பிரார்த்தனை மு அந்த இது நல்லது முடிகிற வரைக்கும் இவங்க ப்ரேயரில் இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பாதியிலே அவங்க விட்டுட்டு போட்டேன் போயிட்டாங்க. இல்லைன்னா இதனால் செஞ்சால் என்னென்ன அன்னாபிஷேகம் செய்யறதுனால என்னென்ன பலன்கள் இருக்குது, என்னென்ன பலன் பலன்கள் அதிகமாக கிடைச்சிருக்கு, இதை நம்ம சாய் சொந்தங்கள்லாம் எத் எத்தனை டைம் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, இதை பற்றி டீட்டெயிலாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒன்றும் இல்லை சாய்ராம், இது இந்த அன்னாபிஷேகம் எப்படி செய்யணும், இந்த செஞ்ச முறையை எப்படி செஞ்சால் நம்மளுக்கு எப்படிலாம் இந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன், கண்டினியூஷன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இதை பாருங்கள். சாய்ராம், இது சக்தி ஞான தீபம்னு சொல்லிட்டு வேலூரில் தங்க கோவில்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரசித்தி பெற்ற தங்க கோயிலில் அது அதில் அந்த அந்த புக்கு தான் இது. அந்த புக்கு தான் சாயம்மா படித்தாங்க, உள்ளே என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு. இது வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த தங்க கோயிலில் கட்டினது நம் இவரை ஸ்ரீ சக்தி அம்மான்னு சொல்லுவாங்க. இவரை நான் தரிசித்த பாக்கி ஒரு டைம் கிடைச்சிருக்கு. ஏன்னா சாய்ராம், நான் எப்பவுமே வந்து எப்படி நம்ம அப்பாவுக்கு போடுற மாலை போடுற மாதிரி நான் எப்பவுமே வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு மாலை போடுவேன். மாலை போட்டுட்டு நான் இது எங்கே போவேன் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் இருந்துட்டு நான் அந்த ஸ்ரீபுரம் தான் போவேன். ஸ்ரீபுரமில் போயிட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு வரும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் அதிகமாக அங்கே தான் போவேன். ஒரு டைம் தெய்வ திரு ஐயாவை நான் பார்க்கும்போது எனக்கு பார்த்தேன், அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கிடைச்சது வந்து நான் அது ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். ஸோ அப்போ தான் இந்த புக்ஸு நான் மாதம் மாதம் எனக்கு இந்த புக்ஸு வரும். ஸோ அன்னாபிஷேகத்தை பற்றி நீ எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. சரி, ஏன் நான் இந்த புக்ஸை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இன்னும் இந்த இன்னும் கண்டினியூஷனில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அன்னாபிஷேகமே செய்யக்கூடாது, நம்ம பாபாவுக்கு செய்யும் போது அப்படிலாம் எந்த கடவுளுக்கும் செய்ய மாட்டாங்க, சிவபெருமானுக்கு லிங்கத்தில் ஒண்டி தான் செய்வாங்க, ஸ்டாச்சுவாக எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா நம்ம சாயப்பா வந்து பிரம்மா சிவன் விஷ்ணுவோட அவதாரம் இல்லையா? அப்போ நம்ம சிவன் அதில் இருக்காதா? நம்ம பாபா கோயிலில் போகும்போது பார்த்துருப்பீங்களே, நம்ம நந்தி சிலை அவர் முன்னாடி இருக்கும் இல்லையா? அப்போ அவர் சிவனோட அவதாரம் தானே. அந்த சிவனோட அவதாரத்தை நம்ம செய்யறது என்ன தப்பு? ஒரு காழ்ப்புணர்ச்சி, நம்ம அவங்க செய்கிறாங்க, நம்ம செய் நம்ம தான் எல்லாத்துலேயுமே முன்னாடி இருக்கணும், மற்றவங்களாம் வரக்கூடாது அப்படின்றது. ஸோ அதை பற்றி நான் பெருசாக பேச விரும்பலை. ஏன்னா அது அப்பா பார்த்துக்கிட்டோம், இது அப்பா சொன்னது. ஸோ இதை தான் நம் சாயமாக ஃபுல்லாக டீட்டெயிலாக படித்து அன்னாபிஷேகத்தை பற்றி டீட்டெயிலாக போட்டது. இது வந்து லக்ஷ்மி மா நாராயணி, தங்க கோயில் நாராயணி பாருங்கள். டெய்லியுமே அன்னாபிஷேகம் நடக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் பாபாக்கு பண்ணலாமா, இதெல்லாம் செய்யலாமா, இது தப்பு, சிலையெல்லாம் உடஞ்சிடும், அது உடஞ்சிடும். நிறைய பக்தர்கள் நூற்றி ஐம்பது வாரங்கள் மேலே பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நிறைய கோரிக்கை நடந்திருக்கு. நான் அதை பற்றி டீட்டெயிலாக அவங்களும் வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு அனுப்ப நான் சொல்கிறேன், அப்போ நீங்கள் பாருங்கள். ஸோ இதை செஞ்சு எவ்வளோ வீட்டில் வறுமை ஒழிஞ்சிருக்கு. இதை நம்ம தொடர்ந்து செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு பஞ்சு சாப்பாடுக்கு பிரச்சனை பஞ்சம்ன்றது எப்போவுமே இருக்காது, நிலச்சி இருக்கும். நீங்கள் இந்த பௌர்ணமியில் கண்டிப்பாக நாளைக்கு வர அந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் விடாமல் நீங்கள் இதை செய்யுங்க. நம்ம அப்பா ஸ்டாச்சுவில் நீங்கள் இதை செய்யும் போது உங்களுக்கு நீங்கள் என் வீட்டில் பணத்தட்டுப்பாடுன்றதும் இல்லாமல் உணவு தட்டுப்பாடுன்றது லைஃப் லாங் வரைக்கும் வராது. நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சாயப்பா உங்களுக்கு இது பண்ணுவார். இது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் இன்னும் கண்டினியூ பண்ணுறேன். அன்னாபிஷேகத்தை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அதை எப்படி செய்யணும் அப்படின்றது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்ன ம அனுபவிச்சாங்க, இதை செஞ்சு என்னென்னலாம் கிடைச்சதுன்னு சொல்கிறேன், கண்டினியூஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம செய்யும் போது அப்பாவோட ஸ்டாச்சு தான், அப்பாவோட சிலை எது இருந்தாலும் ஓகே. அந்த நே இப்போ நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, அந்த ஸ்க்ரீனில் தெரியும் மற்றவங்க பண்ணதை எப்படி எப்படி சாப்பாடு அப்பா மேலே பன்னீர் வச்சுருக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுது. பார்க்கும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். அப்பாவோட மேலே வந்து பச்சரிசி பொதுவாக வைப்பாங்க.
ஐதீகமாக. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, சாய்ராம் நான் வீட்டில் பச்சரிசிலாம் வைக்கிறதில்ல, நான் புழுங்கரிசி தான் சாப்பிட்றேன். எது இருந்தாலும் சரி, நம்ம அப்பாவை பற்றி நீங்கள் எப்பவுமே நல்லா தெரிஞ்சுங்க. அன்பாக நீங்கள் எதை கொடுத்தாலுமே சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. அபிஷேகத்துக்கு பன்னீர், பால், தேன், தயிர் எதுவுமே கூட நம்ம அப்பாவுக்கு தேவையில்லை. ஆத்மார்த்தமாக மனசார அப்பா என்னால் தான் ஏற்றுக்க முடியும். இந்த தூய தண்ணீரை நம்ம அவருக்கு ஊற்றுனா நம்ம இத்தனை பதினாறு வகையான அபிஷேகங்கள் செஞ்சால் என்ன சந்தோஷப்படுவாரோ அதுக்கு மேலே சந்தோஷப்படுவார். சரிங்களா? அதனால் நம்மக்கிட்ட என்ன அரிசி இருக்கோ அந்த அரிசி நான் எப்பயுமே நம்ம நம்ம சின்னதாக சிலை எல்லார் வீட்லையுமே இருக்கும் காமனாக. ஸோ அப்போ வந்து அரை கிளாஸோ இல்லை நான் வந்து சாப்பாடு வந்து வீட்டில் சமைப்பேன் செய்கிறாம எல்லாமே ஓகே ஓகே எச்சில் படாதோ இல்லை அசுத்தம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு கிண்ண அளவு சாப்பாடு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, நம்ம அப்பா அந்த ஆத்மார்த்தமாக தூய்மையாக கொடுக்குறதா அப்பா ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்குவார். ஸோ எடுத்து ஆறுன பின்னாடி, ஏன்னா சூடாக வைக்கக்கூடாது, சூடாக நம்ம அப்பா மேலே பட்டா நம்ம அப்பாவுக்கு பாவம் இல்லையா, அப்பாவுக்கு சூடு தாங்க மாட்டார். நம்ம அப்பாவை அப்படி தான் நேசிக்கணும். ஒரு குழந்தையாவும் நம்மளோட அப்பாவை தான் அந்த பார்க்கணும் இல்லையே, ஒரு சிலை கல் அது சூடு தாங்கும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம அப்பாவுக்கு வெது வெதுன்னுலாம் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு. ஏன்னா ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா ஒட்டிக்காது, லைட்டாக தாங்குற அளவுக்கு. நம்ம இப்போ எப்படி நம்ம சுடு தண்ணி குடித்தா நம்ம கொதிக்க கொதிக்க கொதிக்குவோமா, இல்லை நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி வைத்து அந்த மாதிரி அந்த மாதிரி லைட்டாக எடுத்து அப்பா மேலே அப்ளை பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் எப்படி பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி அப்பா மேலே வச்சுலாம். வெறும் அரிசி தான், உப்புலாம் போடக்கூடாது, வெறும் சாதம் தான் எடுத்து நீங்கள் அப்ளை, அந்த பச்சை அரிசியாக இருந்தாலும் சரி புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, அப்பா மேலே ஃபுல்லாக சாதத்தை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வச்சுட்டு அப்பாவுக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சாலும் சரி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நான் அந்த சாதத்திலே கொஞ்சம் தயிர் கலந்து அப்பாவுக்கு வச்சுட்டேன், சில பேர் நான் நெய் கலந்து வச்சுட்டேன், சில பேர் நான் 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 ஏன் சாய்ராம் நான் ச டேஸ்ட்டு பார்க்கல எதுவும் பார்க்கல பத்திய மாதிரி அப்பாவுக்கு வந்து நான் சாம்பாரே வச்சுட்டேன், டாலே வச்சுட்டேன். சில பேர் பழங்கள்லாம் வைப்பாங்க. அது அவங்கவுங்களுக்கு ஏதோ நம்மக்கிட்ட என்ன பண்ண முடியுமோ அதை வச்சு அப்பா கிட்ட உங்களோட ஒரு கோரிக்கையை என்ன வைக்கிறோமோ நிறைய இல்லை, ஒரு கோரிக்கையை வச்சு ரிப்பீட்டடாக. ஏன்னா இந்த ஒரு நாள் நம்ம பண்ணுறது வந்து ஐப்பசி பௌர்ணமி மட்டும்தான் நிறைய பேர் பண்ணுவாங்க அப்படின்றது இல்லை, ஒரு கோரிக்கையை வச்சுக்குவாங்க. பொதுவாகவே ஆரம்பிக்கும் போது நான் இத்தனை வாரம் நான் ஒம்பது வாரம் பண்ணுறேன், எனக்கு இந்த கோரிக்கை நடந்தணும், நான் வியாழக்கிழமை வாரம் வாரம் நான் பண்ணுறேன், எனக்கு ஒம்பது வாரத்துக்குள்ளே எனக்கு இந்த கோரிக்கை நடந்து முடிஞ்சிடணும் சாய்ராம் அப்படின்னு சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் அவங்க அவங்களோட கோரிக்கையை அவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அத்தனை வாரங்கள் வச்சு வேண்டிக்கிட்டு அந்த பிரார்த்தனையை வச்சு நடத்துவாங்க. அதே மாதிரி நிறைய டைம் அப்பாவுக்கு சக்ஸஸாகவும் நடந்து கொடுத்துருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் வேண்டிக்கிங்க, நான் இத்தனை வாரம் நான் வைக்கிறேன், உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கை. அந்த ஒரு கோரிக்கை முடிஞ்சு நடந்த பிறகு அடுத்தது பண்ணும்போது நீங்கள் இன்னொரு கோரிக்கை வைக்கும்போது அப்போ அதுக்கேற்ற மாதிரி திருப்பி எத்தனை வாரங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அப்பாவுக்கு அதை மேலே சுற்றி பார்த்து ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி பார்த்து வச்சுட்டு அங்கே தீப தூப இதெல்லாம் காட்டணும். ஏன்னா அப்பாவுக்கு அதனால் அன்னாபிஷேகம் மேலே வச்சிட்டோம், அதனால் நம்ம அப்பாவுக்கு படைக்கக்கூடாதுல்ல. ஏதாச்சும் ஒரு பேருக்கு முன்னாடி வச்சு படைச்சா போதும். பால் கூட வைங்க, வேறு பெருசாக கூட எதுவும் இல்லை. வச்சுட்டு தீப தூபம் காட்டிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்பா கிட்ட மனசார வேண்டுங்க. அப்பா கிட்ட உரிமையாக தான் வேண்டணும். இது நீங்கள் எனக்கு செஞ்சீங்கன்னா நான் இது பண்ணுறேன் அப்படின்றத காட்டிலும், அப்பா நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நீங்கள் எனக்கு செய்வீங்க, நான் இதை இன்னும் அதிகமாக அந்த அன்னாபிஷேகத்தை நான் உங்களுக்கு தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும், எனக்கு இது பண்ண. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு டைம் தான் சார் நம்ம இதை செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நான் ரெண்டாவது டைம் செய்யும்போது எனக்கே ஆசையாக இருக்கும், எப்படா வியாழக்கிழமை வரும், எப்படா அப்பாவுக்கு அன்னாபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு. அது அதை செஞ்சு அது கிடைச்சாலும் சரி, அவர் கோரிக்கை கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் சரி, ஆனால் எனக்கு அது அவர் செஞ்சால் எனக்கு ஒரு திருப்தி. அதுவும் அவர் மேலே இருக்கிற அந்த அந்த சாப்பாடை தான் நான் அந்த டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி அவர் மேலே இருக்கிறத எடுத்து நான் சாப் சாப்பிடும்போது எனக்கு அது ஒரு சந்தோஷம். அப்பா மேலேருந்து பட்டை கிடைச்சி அந்த ஒரு அவ்வளோ ஒரு பாக்கியம் இல்லையா அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சு அப்பா கிட்ட ஆத்மார்த்தமாக வே வேண்டுங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் நம்பிக்கையோடு நான் வேண்டுங்க. நூறு சதவீதம் நடக்காமல் போகாது, கண்டிப்பாக நடக்கும். நூறு சதவீதம் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். அப்புறம் அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த முடிஞ்சு நம்ம அப்பா ஆத்மார்த்தமாக அப்பாவோட வேண்டிக்கிட்டு, அப்போ அப்பாவோட நம் மூல மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய சாய் இது மாதிரி ஏதோ ஒரு மந்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் சொல்லிவிட்டு தீப ஆராதனை காட்டுங்க. அவ்வளோதான். அப்பா மேலே இவ்வளோ போதும். போயிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷம் நம்ம படையல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு அப்புறம் அப்பா மேலே இருக்கிற சாதத்தெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்து ஒரு கப்பில் வச்சுட்டு திருப்ப தூய்மையான நீரில் அப்பாவை ஜலத்தில் நம்ம சுத்தப்படுத்தி திருப்ப நம்ம இங்கே ட்ரெஸ்ஸு போட்டாலும் சரி, நான் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு அப்பாவுக்கு எப்படி நீங்கள் ஆஸ் யூஸ்வலாக வைப்பீங்களோ அந்த மாதிரி வியாழக்கிழமை மாதிரி அப்பாவுக்கு வச்சுடுங்க. அவ்வளோதான். இதில் இப்போ அந்த சாதத்தை என்ன பண்ணுறது அப்படின்னா, நீ மூணு வகையாக அதை பிரிப்பாங்க. ஏன்னா இந்த உணவுன்றது எல்லாருக்குமே எல்லா ஜீவராசிக்கும் உணவுன்றது விஷயம் இல்லைங்களா. அதனால் கொஞ்சமாக எடுத்து காக்கை பறவைங்களுக்கு வைப்பாங்க. மீண்டும் மனுஷன் நம்ம எடுத்துக்கிட்டு சில பேர் உயிர் வாழ்கிற தண்ணீர் உயிர் வாழ்கிற கிணறு குட்டை அதுலேயும் போடுவோம். ஏன்னா மீன் அந்த மாதிரி மற்ற ஏன்னா எல்லாத்துக்குமே அதை பிரித்து கொடுக்கணும் அப்படின்றத சரிசமமாக பிரிப்பாங்க. ஸோ சார் நம்ம இப்போ எனக்கு கிணறுலாம் இல்லை, எங்களால் அங்கெல்லாம் போக முடியலன்னா பரவாயில்ல, காக்கைக்கோ எறும்புக்கோ ஏதோ உங்களால் ஒரு பகுதி அங்கே ஒரு கைப்பிடி வச்சுட்டு மிச்சம் இருக்குது அது வந்து அப்பா மேலே இருந்து கிடைச்ச ஒரு பிரசாதம். அந்த பிரசாதத்தில் இன்னும் கொஞ்சம் சாதம் இல்லை, ஏன்னா எனக்கு வீட்டில் இருக்கிறாங்க எல்லாமே, என்ன வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அதை ஷேர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிடி மாதிரி சாப்பிடுவாங்க. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் இது எங்கே நான் பண்ணுறதோட நிறைய பேர் சொல்லி எங்கிட்ட செஞ்சு அவங்களே என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நான் பத்தாது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுக்குவேன், அதில் நான் கொஞ்சம் நிறைய தயிர் கலந்துக்குவேன், அப்போ எங்கள் பிரசாதமாக நான் எல்லாருக்கும் கொடுப்பேன், எங்கள் வீட்டில் பக்கத்து வீடு வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுப்பேன், பக்கத்து வீட்டில் நோயாக ஒருத்தங்க இருக்கிறாங்க நான் இந்த சாதத்தை கொடுப்பேன், கொடுத்து அவங்க கொஞ்சம் நல்லா இருக்குது, நான் அப்பா சாதத்தை நான் எப்போ வியாழக்கிழமை ஆகும் எப்போ அந்த சாதம் பண்ணுவாங்க, அந்த அம்மா வயசான அந்த அம்மா காத்துட்டு இருப்பாங்க, அது சாப்பிட்டா ஏன் அவங்களால பண்ண முடியாது, ஆனால் அதை இந்த பண்ணி கொடுத்தா அதை சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சில நேரத்தில் என்னோடய வேண்டுதல் நடந்துடும். அப்போ நான் சரி அடுத்த வேண்டுதல் வரைக்கும் நான் டைம் கொடுத்து நான் பண்ணாமல் வந்துட்டேன்னா, ஏன் நீ இன்னும் வேண்டுதல் வைக்கலையா, நீ எதுவும் பண்ணலையா, ஏன் எனக்கு வெறுமா வேண்டுதல் இல்லைனாலும் கூட அப்பாவுக்கு வச்சு நீ கொடுக்கலாமேன்னு என்ன கேட்பாங்க.
ஸோ அந்த அளவுக்கு இதுங்க அதை சாப்பிடும்போது நம்ம உடல் ரீதியாக கண்டிப்பாக மாற்றம் நான் நிறைய உணர்ந்திருக்கிறேன் சாய்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த சாப்பாடை எடுத்து எப்படி தான் வேஸ்ட், ஆனால் வேஸ்ட் மட்டும் பண்ண பண்ணிக்கூடாது. அது எடுத்து எல்லாமே ஷேர் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது பண்ணும்போது வியாழக்கிழமை அந்த சாப்பாடு ஒரு அமுத சாப்பாடாக நினைப்பேன். அது அமுதுக்கு சமம். ஏன்னா நம்ம அப்பா மேலேருந்து கிடைச்ச அந்த ஆசீர்வாதம் பட்டு அந்த சாதம். இந்த மாதிரி தான் சாய்ராம். இந்த மாதிரி நீங்கள் ஒம்பது வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது டைமிங்காக அதெல்லாம் எப்பவுமே இல்லை சாய்ராம். சில பேர் ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் தான் பண்ண முடியும். சில பேர் ஹவுஸ் வீட்டில் இருக்கிறவங்க எப்போ வேணாலும் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் பண்ணுற நேரம் ஆத்மார்த்தமாக என்னைக்கு இந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கேன் சாய்ராம். ஆஃபீ மதியானம்லாம் வேலை முடிச்சுட்டு எனக்கு ஒரு சாயந்தரம் ஃப்ரீ இல்லை, நான் மதியானம்லாம் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் எனக்கு மதியானம் தான் ஃப்ரீ. எனக்கு காலையிலும் வேலையாக இருக்கும், சாயந்தரம் பசங்களாம் வந்துடுவாங்க, மதியான நேரம் எனக்கு ஃப்ரீ செய்யுங்க. சில பேர் நல்லா நான் பிரம்ம முகூர்த்த நேரம் தான் எனக்கு இருக்கேன். சரி எப்போயும் உங்களுக்கு ஆனால் டைமிங்காக உட்காந்து அந்த ஒரு கா ஆஃப் அன் ஹவர் நம்ம அந்த ஸ்பெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஆத்மார்த்தமாக அமைதியாக எந்த பரபரப்பும் இல்லாமல் அடுத்த வேலை என்ன அடுத்தது இது பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் முழுமையாக அதை செய்கிற அந்த ஆஃப் அன் ஹவர் நம்ம அமைதியாக பண்ணணும்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்துட்டு பிரார்த்தனையில் உட்காருவாங்க, அவங்களுடைய எண்ணம் இங்கே ப பாடி பாடிட்டு இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, ஆனால் எண்ணங்கள் எங்கேயோ இருக்கும். அப்போ நான் கேட்பேன், என்ன செய்கிறாம ஏன் என்னென்னா இல்லை சாய்ராம் இப்போ இப்போ போகணும், டைஃப் டிராஃபிக் ஆயிடுச்சு, அதாயிடுச்சு என்பது. அப்போ சொல்வேன், அது நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. இருக்கிற அந்த ஆஃப் அன் ஹவர் கூட அமைதியாக நில்லுங்க. எப்படியும் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நீங்கள் போக போகிறீங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஆத்மார்த்தமாக அம் அப்பாவை வேண்டுனா அதுக்கு ஒரு பலன் இருக்கும். எங்கேயோ சிந்தனை வச்சு கும்பிடும்போது அது ஒரு முழு பலனை தராது. அதே மாதிரி நீங்கள் எந்த டைம் உங்களுக்கு உகந்த நேரமோ, யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் உங்க உகந்த நேரமோ அந்த நேரத்தில் நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் அப்பாவுக்கு செஞ்சீங்கன்னா அவர் சந்தோஷமாக எடுத்துக்குவார். ஏன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் டைமும் இருக்குது. காலையிலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் நைட்டு எந்த நேரத்தில் வேணால் கூட நீங்கள் செய்யலாம். இதை உங்களுக்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு அப்பா நடத்தி கொடுப்பார். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு இதை பற்றி வேணும் வேணும்னா நீங்கள் எனக்கு நீங்கள் கான்டாக்ட் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நான் நீங்கள் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.